Mithunam த்தை பொறுத்த வரைக்கும் என்னை மதிக்கவில்லை என்றாலும் நான் கொண்டு வர பணத்தையாவது மதிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு rasi அப்படின்னா பன்னிரெண்டு ராசிலேயே mithunam தான். ஆமாம், mithunarasi எவ்வளவுதான் பணத்தை சம்பாரித்து கொண்டு வந்து கொடுத்தாலும் அந்த பணத்திற்கு மதிப்பே கிடையாது. அந்த பணத்தை கொண்டு வரும் மிதுனத்திற்கும் மதிப்பே இல்லை. உங்களை ஓரம் கட்டி வைத்த உலகம் உங்களை தலைமேல் தூக்கி வைத்து பாராட்டக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. அதாவது குரு மிகப்பெரிய அளவில் அதிசார குருவாக மாறுது. அப்ப இது நாள் வரைக்கும் நீங்க எந்த நிலையில இருந்தீங்களோ அந்த நிலையை விட்டு ஒரு படி மேலே செல்லக்கூடிய காலம்தான் இது. நாம மேலே ஏறும்போது தான் நமக்கே தெரியாம சில பேர் நமக்கு குழி வெட்டி வைப்பாங்க. அதனால நீங்க கவனமாக இருக்கக்கூடிய இரண்டே இரண்டு விஷயங்கள், பணம், கோபம். உங்களின் கோபத்தையும் தேவையில்லாம மற்றவர்களுக்கு கொடுக்காதீங்க. உங்களின் பணத்தையும் தேவையில்லாமல் அடுத்தவர்களுக்கு கொடுக்காதீங்க. திருமண வாழ்க்கையில மன நிம்மதியே இல்லாத ஒரு நிலையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. அதுலேயும் இந்த மிதுனத்துல இருக்கக்கூடிய பெண்கள் மன அழுத்தத்தோடையே தினம் தினமும் திருமண வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டே இருக்கிறீங்க இல்லையா, உங்களின் கணவர் உங்களின் மனதிற்கு ஏற்றவாறு இனி வரக்கூடிய காலங்களில் நடப்பார். இது நாள் வரைக்குமே உங்களின் வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்காமல் இருந்த குடும்பம் உங்களையும் சபையில் ஒரு ஆளாக மதித்து உங்களின் வார்த்தைகளையும் எடுத்துக்கொள்வார்கள். கடன் கழுத்தை நெரித்து கொண்டிருந்தது. அந்த கடனிலிருந்து mithunam கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் நிச்சயமாக வெளியே வந்தே தீரும். அதாவது குருவுக்கு குருவாய் விளங்கக்கூடிய அந்த கைலாயத்தில் இருக்கக்கூடிய பரமேஸ்வரனின் பரிபூரணமான அருளை mithunam பெறும் பொழுது குரு அதிசார குருவாகவே மாறினாலும் நன்மைகள் மட்டுமே தான் நடக்குமே தவிர எந்த விதமான தீமைகளும் இனி உங்களை நாடவே நாடாது. நம்பிக்கையோடு இருங்க. அந்த மகேஸ்வரனுடைய திருநீரை எடுத்து நெற்றியில் மனதார பூசுங்க, தினமும் பூசுங்க. மிகப்பெரிய அளவில் உங்களை சுற்றியே இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் பஸ்பமாகும். அந்த யமனே சிவனின் திருநீருக்கு அஞ்சி நிற்பதாக புராணங்கள் நமக்கு சொல்லும் பொழுது அந்த திருநீரை நாம் நம்முடைய சரீரத்தில் சுமக்கும் பொழுது எந்த விதமான தீமைகளும் எந்த விதமான புதை குழியிலும் நாம் மேலும் மேலும் சிக்கிக்கொள்ளாமல் இருப்போம். mithunam வாழ்க்கையில் உயரத்தை நோக்கி நகரக்கூடிய காலம்தான் இது. நீங்கள் கடந்த காலத்தில் அனுபவித்த நஷ்டங்கள் யாவும் லாபமாக மாறப்போகுது. தயவு செய்து தொழிலில் எந்த விதமான இடைவெளியும் இல்லாமல் தொழிலை நடத்துங்க. ஏதாவது ஒரு நஷ்டத்தை கண்டுவிட்டால் தயவு செய்து இன்னொரு நாள், இன்னும் சற்று நாள் கழித்து இந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தொழிலுக்கு இடைவெளி விடாமல் இருங்க. நிச்சயமாக வெற்றி உங்களை வந்து சேர்ந்தே தீரும். எவ்வளவுதான் நாம் வாழ்க்கையில் வளர வேண்டும் அப்படின்னு நல்ல எண்ணங்கள் நம்முடைய மனதில் இருந்தாலும் நம்முடைய தாயை கவனிக்காமல் இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல தடுக்கி விழ முடியும். நம்முடைய தாய் என்பது நம்முடைய குலதெய்வம். உங்களின் குலதெய்வம் இந்த ஜகத்துல ஏதோ ஒரு மூலையில கதறி அழுதுகிட்டு இருக்கு. அந்த குலதெய்வத்தை தயவு செய்து ஆண்டிற்கு ஒரு முறையாவது சென்று தரிசிச்சுட்டு வாங்க. Mithunam த்தில் இருக்கக்கூடிய அறுபது சதவீத அன்பர்களால் குலதெய்வத்தின் ஆலயத்தை நெருங்கவே முடியாம இருக்கு. மிகப்பெரிய அளவுல சிவபெருமானுடைய ஆலயத்தை மிதிச்சிட்டு குலதெய்வத்துடைய ஆலயத்திற்கு செல்லணும்னு நீங்க முடிவு பண்ணாலே போதும், அந்த சிவனின் அருளால் நிச்சயமாக உங்களின் பாதங்கள் குலதெய்வத்தை நாடி செல்லும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் உங்களின் தலைவிதியே தலைகீழாக மாறும். அதாவது கஷ்டத்திலேயே நீங்க தினம் தினமும் வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி இன்பமான ஒரு சூழ்நிலையை mithunam வாழத் தொடங்கும். அதற்கு உறுதுணையாக இருப்பது குலதெய்வம் மட்டுமே தான். அந்த தெய்வத்தை சென்று பார்த்துட்டு வாங்க. அந்த தெய்வத்துக்கு உங்களுடைய கரங்களால புஷ்பங்களை வாங்கி அலங்கரிச்சுட்டு வாங்க. மிகப்பெரிய அளவில் தொழிலில் முன்னேற்றம் நிச்சயமாக அடைய முடியும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் வெற்றியில்தான் முடியும். எந்த விதமான தடைகளுமே இல்லாம திருமணத்தை நடத்த முடியும். தயவு செய்து Mithunam த்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள், உங்களுக்கு எவ்வளவு பெரிய முக்கியமான வேலையாக இருந்தாலும் ஒரே ஒரு நாள் குலதெய்வத்திற்கென்று நேரத்தை ஒதுக்குங்கள். தினமும் காலையில் எழுந்ததும் அந்த மகேஸ்வரனுடைய திருநீரை நெற்றியில் பூசியபடி குலதெய்வத்தின் நாமத்தை மூன்று முறை உச்சரியுங்கள். மிகப்பெரிய அளவில் வாழ்க்கை உயரத்தை மட்டுமே தான் நோக்கி நகரும். ஒரு வெள்ளை காகிதத்தை எடுத்து குலதெய்வத்தின் நாமத்தை மூன்று முறை எழுதுங்கள். அவ்வாறு நீங்க குலதெய்வத்தை அனுக்ஷணமும் உங்களின் மனதில் நினைத்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த குலதெய்வத்திற்கு நீங்க உங்களின் கரங்களால் ஆரத்தி எடுப்பது போல் உங்களின் கனவில் தோன்றும். மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் மறுநாளிலிருந்து உங்களின் வாழ்க்கையில் நடக்கும். அவ்வளவு எளிதாக குலதெய்வத்தை நெருங்கவே முடியாது. நெருங்கவும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் விடாது. எவ்வளவு தடைகள் வந்தாலும் அத்தனை தடைகளையும் mithunam தாண்டி தாண்டி தான் இன்று வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் சமயத்துல குலதெய்வத்தை பார்க்கக்கூடிய விஷயத்துல தடைகள் வந்தால் அந்த தடைகளையும் நீங்கள் நிச்சயமாக தாண்ட முடியும் அப்படின்னு உங்களின் மனதில் தைரியத்தை வளர்த்து கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவில் வாழ்க்கை உங்களுக்கு விஸ்வரூபமாக எடுத்து வெற்றியை நோக்கி நகர்ந்து செல்லும். அரசாங்க வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அந்த சிம்மாசனத்தில் சென்று மிதுனத்தால் அமர முடியும். இந்த செப்டம்பர் மாதத்திற்கு மேல குரு உங்களுக்கு பல வழிகளை காட்டுவார். அப்படி காட்டக்கூடிய சமயத்துல எந்த வழியில் சென்றால் நாம் நம்முடைய இலக்கை அடைய முடியும் அப்படின்னு ஒன்றுக்கு நூறு முறை யோசித்து விட்டு நீங்க அந்த வழியில நடக்கணும். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை முன்னோக்கி சென்று விட்டீர்கள் என்றால் உயிரே போனாலும் பின்னோக்கி வரவே மாட்டீங்க. அதனாலேயே பல தோல்விகளையும் பல கஷ்டங்களையும் mithunam இது நாள் வரைக்கும் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கு. அதனால எடுக்கக்கூடிய முடிவுகளை ஒன்றுக்கு பல முறை யோசித்து எடுங்க. அப்படி எடுக்கக்கூடிய முடிவுகளில் நிச்சயமாக வெற்றியை மட்டுமே தான் அடைவீர்கள். நம்பிக்கையோட இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். எந்த ஒரு சமயத்திலையுமே இனி நாம நஷ்டமடைந்து விடுவோமோ, நமக்கு தோல்வி வந்து சேர்ந்துருமோ அப்படின்னு எதிர்மறையாக எண்ணாதீர்கள். தினமும் காலையில் எழுந்ததுமே குலதெய்வத்தின் நாமத்தை மனதில் உச்சரியுங்கள். மிகப்பெரிய அளவில் உங்களின் தோல்விகள் அத்தனையுமே மறைந்து போகும். உங்களின் கண் முன்னே வெற்றிகள் தோன்ற ஆரம்பிக்கும். முடிந்தால் திங்கட்கிழமை தோறும் மாலை வேளையில் சிவபெருமானுடைய ஆலயத்தில் ஐந்து நிமிடம் எதை பற்றியும் யோசிக்காமல் தியான நிலையில் அமருங்கள். அந்த தியானம் நீங்க அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வை தரும். உங்களை கேவலமாகவும் இழிவாகவும் பேசியவர் முன்னிலையில இது நாள் வரைக்குமே தலைகுனிந்து வாழ்ந்துட்டு இருந்தீங்க இல்லையா, தலை நிமிர்ந்து மிகப்பெரிய அளவில் கம்பீரமாக நடக்கக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. உங்களுடைய ஆசைகளும் தேவைகளும் விருப்பங்களும் வெகு விரைவில் நிறைவேற வேண்டும் என்று நானும் அந்த கைலாயத்தில் இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் கிட்ட பிரார்த்தனையை வைக்கிறேன். நம்பிக்கையோட இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். மிதுன ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி.